தமிழக அரசு ஏதோ கடமைக்காக மாணவர்களுக்கு வழங்கும் இலவச சைக்கிள் தரமற்றதாக இருப்பதாக பல்வேறு தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது பற்றி குறிப்பிட்டிருக்கும் annamalai அவர்கள், திமுக அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் savukku shankar கைதுக்கு முன் எக்ஸ் தளத்தில் கடைசியாக இட்ட பதிவை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்குவதற்காக குறிப்பிட்ட நிறுவனத்தோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது அமைச்சர் உதயநிதிதான் என கூறியிருக்கும் annamalai அவர்கள், இதைத்தான் சவுக்கு சங்கரும் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார் எனவும் கூறியிருக்கிறார். அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஒப்பந்தத்திற்கு அந்த நிறுவனத்தை தேர்வு செய்தது யார் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கும் annamalai அவர்கள், ஒவ்வொரு மிதிவண்டியிலும் ஒவ்வொரு குறைகள் இருப்பதாக விமர்சித்திருக்கிறார். விலையில்லா சைக்கிளில் இருக்கும் பழுதுகளை சரி செய்வதற்கே மாணவர்கள் எழுநூறு ரூபாய் வரை செலவழிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதால் அதற்கு பதிலாக சைக்கிளை விற்றுவிடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். கோவை பகுதிகளில் இருக்கும் பல கடைகளில் அரசு வழங்கிய சைக்கிள் மறு விற்பனைக்கு வந்திருப்பதும் கேவலமான விஷயம். பல சைக்கிள்களில் பிரேக் சரியாக இல்லை எனவும் சக்கரத்தின் விளிம்புகள் வளைந்தும் இருக்கைகள் சரியாக பொருத்தப்படாமலும் இருப்பதால் மாணவர்கள் இவற்றை பழுது பார்ப்பதற்கு பதிலாக விற்க முன்வந்து இருக்கலாம் என்று கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்னும் சில குடிகார தந்தைகள் மதுபானம் வாங்குவதற்காகவும் குழந்தைகளின் சைக்கிள்களை விற்றுவிடுவதாகவும் கூறப்படுகிறது. தரமில்லாத மிதிவண்டிகளை திரும்ப பெற்றுக்கொண்டு அவற்றிற்கு மாற்றாக தரமான மிதிவண்டிகளை அந்த நிறுவனங்கள் தருவதற்கு தமிழக அரசு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக ஆளும் வேறு ஏதோ மாநிலத்தில் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் உடனே இங்கு அலைகடலென ஆர்ப்பரித்து எழும் திமுக அமலாக்கத்துறை தமிழகத்தில் நடக்கும் மணல் கொள்ளையை குறித்து ஆதாரங்களோடு டிஜிபிக்கு கடிதம் எழுதிய பிறகும் அதை பற்றி விவாதிக்காமல் இருக்கிறது. மத்திய அரசு நீட் தேர்வு குளறுபடிக்கு சிபிஐ விசாரணையை முடுக்கிவிட்டிருப்பதோடு தவறு செய்தவர்களை கைது செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களை குறை கூறிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசோ மணல் கொள்ளையை பற்றி சட்டப்பேரவையில் விவாதிக்க அனுமதி கோரிய பாஜகவின் கோரிக்கையை நிராகரித்திருக்கிறது. இதை பற்றி கருத்து தெரிவித்திருக்கும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக மணல் எடுப்பது, அனுமதி இல்லாத இடங்களில் மணல் எடுப்பது என்று கொள்ளை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மணல் அள்ளுவதில் முறைகேடுகள் மூலமாக அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தி நடுவில் இருப்பவர்கள் கோடிக்கணக்கான பணத்தை கையாடல் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிற்கே வழிகாட்டும் மாநிலம் தமிழ்நாடு, எங்கள் சுய ஆட்சி தத்துவத்தில் யாரும் தலையிடக்கூடாது என்றெல்லாம் முழங்கும் தமிழக அரசு இந்த மணல் கொள்ளையை பற்றி விவாதிக்க மட்டும் தயங்குவது ஏன் எனவும் அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நீர்வளத்துறை சார்பில் அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு கோப்பையை எடுத்துக்காட்டிய வானதி அவர்கள், இந்த காலி கோப்பையில் மண்ணை நிரப்பி இதுதான் மண் என்று வரும் தலைமுறைக்கு நாம் காட்ட வேண்டிய சூழல் உருவாகாமல் இருக்க திமுக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
இந்த உதாரணமெல்லாம் அறிவிருப்பவர்களுக்கு புரிய வரும். அறிவாலயத்தில் இருந்தாலும் அறிவுக்கு தூரமாய் இருப்பவர்களுக்கு இது பற்றியெல்லாம் கவலை இருக்குமா என்பதே நமது கேள்வியாக இருக்கிறது. கிராமப்புற குழந்தைகள் பள்ளிக்கு வருவதை ஊக்குவிக்கத்தான் இந்த விலையில்லா மிதிவண்டி திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போதைய அரசின் ஊழல் போக்கால் கடை உரிமையாளர்கள்தான் பயனடைகிறார்கள் என்று பல ஆசிரியர்களே புலம்பியுள்ளனர். தங்கள் குழந்தைகளின் சைக்கிளை விற்று குடிக்கும் அளவிற்கு இங்கு போதைக்கான அடிமைத்தனத்தை ஊக்குவித்தது யார்? மக்கள் சுய ஒழுக்கம் கொண்டிருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை என்றாலும் சமூக ஒழுக்கத்திற்கு அரசு பொறுப்பு இல்லையா என்பது பலரது கேள்வி. திமுக என்ன செய்தாலும் தவறாமல் முட்டுக் கொடுக்க வரும் ப. சிதம்பரம் அவர்களே இந்த தரமற்ற சைக்கிள் பற்றிய செய்தியை கேட்டு தான் அதிர்ச்சி அடைந்ததாக கூறியிருக்கிறார்.